நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு ஸ்கூலில் விட்டாரதுக்கு நம்ம விஜய் ஒரு பக்கம் மல்லி போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கேருந்து டீச்சர் வந்து ஒரு பக்கம் கூப்பிட்றாங்க. கூட்ட உடனே சரி விஜய் போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு விஜயும் மல்லி வெண்பா போகிறாங்க. மல்லி கொஞ்ச நேரம் அங்கே இருங்க, கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை தூரமாக அனுப்பிச்சிட்டு விஜய் பேசுகிறாருங்க. என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த மேடம் இருக்காங்கல்ல, டீச்சர் மேடம், அவங்க வந்து விஜய் உங்கள் பொண்ணு ரொம்பவே ஒஸ்ட்டாக படிக்கிறாங்க, இந்த ஸ்கூல்லேயே அவங்க தான் ரொம்பவே இப்போ டல் ஆகிட்டாங்க, அவங்க தான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்ற பேரோட இருந்தாங்க. வீட்டில் ஏதான பிரச்சனையாக என்னாச்சு ஏதாச்சு, மல்லியோட கட்டுப்பாட்டில் இருந்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாகவும் ஒரு பக்கம் டிசிப்ளினாகவும் இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்பவே வார்த்தைகள் எல்லாமே தடுமாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை போயின்னு இருக்குது. அந்த ரஞ்சிதம் கூட சேர்த்து வைக்காதாங்க. அந்த ரஞ்சிதம் தேவையில்லாத மனசுக்குள்ளே ஒரு பக்கம் தேவையில்லாத வன்மங்கள் வார்த்தைகளெல்லாம் ஒரு பக்கம் வீசிட்டு இருக்காங்க. இதனால் மல்லியோட இது அவங்க சொல்லித்தர விதம் எல்லாமே ஒரு பக்கம் குறைஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இது எல்லாமே உண்மைதான், இதுக்கு மேலே எல்லாமே நான் வேறு மாதிரி மாற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன், எல்லாமே மாறும், நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கவலைப்பட வேண்டியது நான் இல்லை விஜய், நீங்கள் தான், உங்கள் பொண்ணோட லைஃப் இது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. விஜய் வந்து ஒரு பக்கம் மல்லிகிட்ட கேட்குறாங்க, மல்லி நீ ஒழுங்காக பார்த்துக்கிறதே என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் சொன்னீங்க தான் அக்கா தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, தான் அக்கா தான் பார்த்துக்கணும் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி பார்த்துக்க முடியும், உங்கள் பேச்சை மீற முடியுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு, இது மட்டும் வாக்கானியெல்லாம் அப்படியே சும்மா ன்னு பேசு, மற்றதெல்லாம் ஒரு அவரை கொட்டியும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதனால கடுப்பான நம்ம மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்தேன்னு நான் மல்லியம்மா கிட்ட தான் படிப்பேன், மல்லியம்மா தான் நல்லா சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. சரி ஓகே, இது நல்ல விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் இதில் இன்னும் மாற்றங்கள் மாற்ற கருத்துக்கள் எல்லாமே ஒரு பக்கம் கொண்டு வரணும். எதுவுமே கொண்டு வராமல் ஒரு மாற்றத்தை நம்ம சாதாரணமாக உருவாக்கிட முடியாதுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றின்றது சாதாரணமாக கிடைச்சிட்டா அதோட அருமையும் தெரியாது, அதோட தக்க வச்சுக்கிற ஒரு பலமும் நம்மக்கிட்ட இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ உலகம் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம மல்லியும் இருக்காங்க. எப்படியாவது இந்த குடும்பத்துக்குள்ளே தானும் ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆயிடணும் லைஃப் லாங் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையில் இருக்காங்க. ஆனால் இந்த வீட்டில் ஒரு பொருள் மாதிரி தான் இப்போதைக்கு அவங்க கருதப்படுறாங்க. நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் கூட தாங்க, விஜய் மனசில் ஆள் மனசு வரையும் நம்ம மல்லி இருக்காங்க. இருந்தாலும் அதை வெளியே காட்ட முடியல. அதை வெளியே காட்டினா ஒரு பக்கம் தேவையில்லாமல் நம்மளை அசிங்கமாக நினைப்பாங்களோ, இப்படி நினைப்பாங்களோ, அப்படி நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே அவங்கள கட்டி போட்டு வச்சுன்னு இருக்காங்க. இது எவ்வளோ நேரத்துக்கு நீடிக்கும், எங்கே வரையும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதுங்க. ஆனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் கண்டிப்பாக, எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ நான் எங்கே நின்று இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 200 வருஷம் பழமையான இந்த மரத்துக்கடியில் தாங்க நின்று இருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த பேர் இன்சுலெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களா, இதில் யார் யார் இருப்பாங்க யார் யார் இருக்க மாட்டாங்க எதுவுமே தெரியாது. இதுதான் வாழ்க்கை. அவங்களோட நாம் செய்கிற செயல்பாடும் சரி, நம்ம பண்ணுற விஷயந்தான் நீடிச்சு இருக்குமே தவிர நாம் என்றைக்குமே நீடிச்சு இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏன் இந்த மரமே கூட நீடிச்சு இருக்க முடியாது. இதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அந்த காலத்தில் இதுவும் போயிடும். அந்த மாதிரி தான் அந்த உலகத்தில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், ஏது எது பண்ணுறோம் நல்லது அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் எல்லாமே குறித்து வைக்கப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணி நல்லாவே இருங்க. நம்ம மல்லியை மாதிரி ரொம்பவே தங்கமான மனசோடு இருங்க. அப்போ தான் ஒரு பக்கம் ஊடும் நல்லாயிருக்கும், உலகமும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி. Thanks for வாட்சிங்.